வணக்கம். கல்வி பற்றிய உலக அறிஞர்களின் சிறந்த 20 பொன்மொழிகள். 1. பிறவித் திறமையை வளர்ப்பதற்காகவே கல்வியறிவு பயன்பட வேண்டும். பிளேட்டோ. 2. 1000 ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவது சாலச் சிறந்தது. மகாகவி பாரதியார். 3. கல்வி என்பது தகவல்களை சேகரிப்பது அல்ல, அது சிந்திப்பதற்காக மூளையை பயிற்றுவிப்பது. Albert Einstein. 4. உலகை மாற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. Nelson Mandela. 5. கல்வி அறிவும் சுயமரியாதையும் பகுத்தறிவுமே தாழ்ந்து கிடக்கும் மக்களை உயர்த்தும். தந்தை பெரியார். 6. கடுமையான உழைப்பே மக்களை வறுமையில் இருந்து மீட்கும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை, கல்வியும் உழைப்பும் போதுமானது. கர்ம வீரர் காமராஜர். 7. ஒரு தலைமுறைக்கு பள்ளியில் என்ன கற்பிக்கிறோமோ அதுவே அடுத்த தலைமுறை சமூகத்தில் பிரதிபலிக்கும். Abraham Lincoln. 8. கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் பழங்கள் இனிப்பானவை. அரிஸ்டாட்டில். 9. படித்ததை பிரதிபலிக்காமல் படித்துக்கொண்டே இருப்பது ஜீரணிக்காமல் சாப்பிட்டு கொண்டே இருப்பதை போன்றது. Edmund Burke. 10. கற்றறிந்தவர்களாக இருப்பது மட்டுமல்ல, நல்லொழுக்கத்துடன் இருப்பதும் மிகவும் முக்கியமானது. George Washington. 11. தோல்வியில் இருந்தே கற்றல் தொடங்குகிறது. முதல் தோல்வியே கல்வியின் ஆரம்பம். John Hersey. 12. அறிவில் முதலீடு செய்வது சிறந்த வட்டியை கொடுக்கும். Benjamin Franklin. 13. நல்ல ஒழுக்கத்தை உருவாக்குவதாகவும் மன வலிமையை வளர்ப்பதாகவும் விரிந்த அறிவை தருவதாகவும் ஒருவனை தன்னுடைய சுய வலிமையை கொண்டு நிற்கச் செய்வதாகவும் இருக்கக்கூடிய கல்விதான் நமக்கு தேவை. சுவாமி விவேகானந்தர். 14. போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இந்த உலகத்தில் நமது பாதையில் நாம் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருக்கக்கூடியது கல்வி மட்டுமே. அறிஞர் அண்ணா. 15. பளிங்குக்கல் அழகிய சிற்பமாவது போல் கல்வியினால் ஆன்மா சிறப்படைகின்றது. Joseph Addison. 16. நன்கு கற்றுணர்ந்த மனிதனே தன்னுடைய அறியாமையை பற்றி அறிவான். Victor Hugo. 17. கல்வி என்பது இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு செல்வதாகும். Allan Bloom. 18. கல்வி என்பது வெறும் ஏட்டுப்படிப்பு மட்டுமன்று, பட்டம் பதவிகளை குறிக்கொண்டு படித்தலும் கல்வியாகாது. கல்வி என்பது அறியாமையை நீக்கி அறிவை விளங்கச் செய்வது. திரு we. Kalyana Sundaranar. 19. கற்றலின் அழகான விஷயம் என்னவென்றால் அதை உங்களிடமிருந்து யாரும் பறிக்க முடியாது. B. B. King. 20. பொது அறிவு இல்லாமல் கல்வி பெறுவதை விட கல்வி இல்லாமல் பொது அறிவு இருப்பது 1000 மடங்கு சிறந்தது. Robert G. Ingersoll.
கல்வி பற்றிய சிறந்த பொன்மொழிகள் குறித்து இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.